Hi friends, welcome to Thanva Ulagam. இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு அவுட்டிங் vlog தான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நம்ம வந்து எங்கே போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நான் அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். இனிமேல் அவுட்டிங் வந்து நிறையவே இருக்கும். அம்மா வந்து நிறைய அவுட்டிங் பிளான்லாம் வந்து வச்சுருக்காங்க. தன்வா ஆனுவல் லீவுக்கு வந்ததுக்கப்புறம் தான் வந்து நம்ம அவுட்டிங் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்வாவும் ஆனுவல் லீவ் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தாச்சு. இனிமேல் அவுட்டிங் தான் டெய்லி. வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு தொடர்ந்து கொடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிவிட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்கள். இந்த அவுட்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 பிளேஸ்க்கு வந்து போயிருக்கோம். ஃபஸ்ட்டு பிளேஸ் இந்த வீடியோவில் காமிக்கிறேன். அடுத்த வீடியோவில் வந்து நான் செகண்ட் பிளேஸ் எங்கே போனேன் அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். என்னோடய நேட்டிவ் வந்து பார்த்திங்கன்னா கும்பகோணம். அதனால் நியர்பையில் நிறைய டெம்பிள்ஸ் தான் இருக்கும். இந்த ஒவ்வொரு அவுட்டிங்லேயுமே வந்து ஒரு சில டெம்பிள்ஸ் தான் நான் வந்து காமிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ டெம்பிள்ஸை லைக் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதோட இன்றைக்கி நாங்கள் போக போகிறது வந்து பார்த்திங்கன்னா திருவாரூர் பக்கத்தில் இருக்கிற என்கண் அப்படிங்கிற ஊரில் இருக்கிற ஒரு முருகன் கோவிலுக்கு தான் போக போகிறோம். பார்க்க முருகன் கோயில் வந்து கொஞ்சம் சிம்பிளாக சின்ன கோயிலாக தெரிஞ்சாலும் அதில் வந்து பிரம்மாண்டமான ஒரு சில பழங்கால விஷயங்கள்லாம் இருந்துச்சு. பார்க்க ரொம்பவே அபூர்வமாக இருந்துச்சு. அது என்னங்கிறத வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வாங்க.
கோவிலுக்கு போகிற வழியிலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸான ஒரு கோவில் வந்து இருக்குது. அந்த கோவில் வந்து நாங்கள் போகலை, பட் அந்த கோவில் ஆன் the வேல நான் உங்களுக்கு காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நாச்சியார் கோவில் தான். இங்கே மூலவர் வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் தான். இந்த கோவில் எப்பயுமே வந்து நல்லா ஜே ஜே ஜேன்னு கூட்டமாக இருக்கும். பட் நாங்கள் போனது வந்து 7:30 மார்னிங் போல், அதனால் நல்லா ஃப்ரீயாக இருந்துச்சு. பட் வந்து எங்களுக்கு நியர்பையில் இருக்க கோவில் தான் இது. அதனால் நாங்கள் ஒரு சனிக்கிழமையாக வந்து வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு அங்கே போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் முருகன் கோயில் கிளம்பிட்டோம். எப்பயுமே கிராமங்களுக்கு நடுவில் இருக்கிற கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நிறைய வயல்வெளிகளை வந்து பார்த்துட்டே நம்ம ட்ராவல் பண்ணுவோம். அந்த மாதிரி பார்க்குறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு பிடிச்ச ஒரு சாங் வந்து கேட்டுகிட்டே போனோம்னா மனசுக்கு ரொம்பவே நிம்மதியாக இருக்கும். நாங்களும் அதே போல் வந்து இளையராஜா சாங் வந்து கேட்டுகிட்டே வந்து ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி ட்ராவல் டைமில் வந்து சாங் கேட்டுகிட்டே போகிறது பிடிக்குமா, இல்லை பச்சை பச்சேல்னு வந்து வயல்வெளிகளை பார்க்குறது பிடிக்குமான்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கோவிலுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கோவில் பார்க்குறதுக்கு ரொம்ப சின்ன கோவிலாக இருந்தாலும் இந்த முருகன் ரொம்பவே சக்தி வாய்ந்தவர். இந்த கோவிலோட பேர் கேட்குறப்பே நமக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கு இல்லையா, என்கண் முருகன் கோவில் அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே முருகனை நீங்களும் தரிசிக்கிறதுக்காக தான் நான் வீடியோ எடுத்திருக்கேன், பாருங்கள்.
இப்போ மூலவர் தரிசிச்சாச்சு. இப்போ நம்ம வெளியில் வந்து சுற்றி வரலாம். கோவிலை வெளியிலேருந்து பார்க்கும்போது தான் வந்து ரொம்ப சின்ன கோவில் மாதிரி தெரிஞ்சிச்சு. பட் உள்ளே வந்துட்டு சுற்றி வரும்போது பார்த்திங்கன்னா நல்ல பெரிய கோவிலாகவே இருந்துச்சு. இதில் ஒரு சில இடங்கள்லாம் வந்து இன்னமுமே பழங்கால முறையில் இருக்கிறத அப்படியே பாதுகாத்துட்டு வராங்க. மூலவரை தரிசிச்சுட்டு வெளில வரும்போது பார்த்திங்கன்னா தட்சிணாமூர்த்தி, விநாயகர் எல்லாம் இருக்காங்க. அவங்கள தரிசிச்சுட்டு அப்படியே சுற்றி வரலாம். கோவிலில் வந்து முக்கியமாக நமக்கு வந்து பிடிச்ச அட்மாஸ்பியர் என்னென்னா நல்லா விசாலமாக இருக்கும், அமைதியாக இருக்கும். கோவிலை சுற்றி வந்து மரங்கள் இருக்கும். இது வந்து நம்ம மனசுக்கு ரொம்ப நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபை வந்து கொடுக்கும். எனக்கு கோவிலுக்கு வர்றதுன்னா ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் அதுதான். இங்கே வந்து பழங்கால முறையில் ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த விசேஷ காலங்களில் வந்து மக்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக வந்து மடம் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. அதை அந்த காலத்தில் கட்டினதை இன்னமும் வந்து பராமரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தானிய கிடங்கு வந்து இங்கே இருக்குது. அந்த தானியங்களெல்லாம் சேர்த்து வைக்கிறதுக்காக வச்சுருக்காங்க. தானியங்கள் வந்து யூஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து சாப்பாடெல்லாம் வந்து கொடுக்கறதுக்கும் வந்து வச்சுருக்காங்க. அந்த இடம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மரத்துக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அர்த்தநாரீஸ்வரர் இருக்காங்க. இந்த அட்மாஸ்பியர் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. தஞ்சாவூர் பெரிய கோவில் பார்க்குறப்ப எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு நல்ல பிரம்மாண்டமாக இருந்துச்சு. கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல வந்து சின்ன சின்னதாக வந்து விக்கிரகங்கள் இல்லாமல் சின்ன சின்னதாக கோவில் இந்த மாதிரி வந்து தனியாக கட்டி வைக்கிறப்ப இது தூரத்துலேருந்து பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போது இந்த சைடில் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஆர்ச் மாதிரி தெரியுது இல்லையா? அந்த ஆர்ச் தான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தானிய கிடங்கு. அது எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. எனக்கு நேராக வந்து ஒரு ஆர்ச் மாதிரி இருக்குது இல்லையா, நான் சொன்ன அந்த தானிய கிடங்கு அதுதான். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இங்கே இருந்து பார்க்குறப்ப அவ்வளோ பெரியதாக தெரிஞ்சிச்சு. அங்கே உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நல்ல லென்த்தாக இருக்குது. இந்த கோவிலோட அந்த கார்னர் எண்டு வரைக்கும் வந்து இருந்துச்சு. நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்து வந்து சூப்பராக கட்டியிருந்தாங்க. உள்ளே போய் பார்க்கப்ப அதோட ரூஃப் வந்து பார்த்திங்கன்னா நல்ல உயரத்தில் வந்து கொடுத்துருந்தாங்க. பார்க்கவே பிரம்மாண்டமாக இருந்துச்சு. அறுவடை காலங்களில் இங்கே தான் வந்து தானியங்கள்லாம் சேர்த்து வைப்பாங்களாம். அப்புறம் தானியங்கள் விற்பனைக்கு கொடுத்ததுக்கப்புறம் இல்லை யூஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து விசேஷ காலங்களில் சாப்பாடு போடுறதுக்காக வச்சுருப்பாங்களாம். இங்கேருந்து அந்த லாஸ்ட் எட்ஜில் வந்து ஒரு சின்ன கோவில் இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கோவில் இருக்குது. உள்ளே வந்து விக்கிரகம் இருக்குது. அது என்ன விக்கிரகம் அப்படின்னு எங்களுக்கு தெரியல. பார்க்க சூப்பராக இருந்துச்சு. மேலே ரூஃப் நல்லா ஹைட்டில் இருந்துச்சு. நல்ல சவுண்ட் எக்கோ கேட்டுச்சு. இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களுமே நம்மளோட பழைய முறைகளை வந்து நமக்கு ஞாபகப்படுத்திகிட்ருக்கு. கோவிலில் தான் இதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. இந்த இடங்கள்ல தான் சாப்பாடெலாம் போடுவாங்கன்னு சொல்லிட்டு அம்மா வந்து எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அடுத்து அங்கேருந்து வெளியில் வந்தது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கோபுரங்களுமே வந்து அப்படியே வரிசையாக தெரியுது பாருங்கள். இதுக்கு தாண்டி வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் போல் துர்க்கை அம்மன் கோவில், அப்புறம் சண்டிகேஸ்வரர் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கோவில் இருந்துச்சு.
புரி
ஒவ்வொரு குழந்தைங்களுமே வந்து இந்த மாதிரி விசாலமான இடங்களை வந்து பார்த்த உடனே நல்லா ஓடி ஆடி விளையாடுவாங்க. அதே போல் தன்வாவும் வந்து இந்த வெயில் கூட பார்க்காம நல்லாவே ஓடி ஆடி விளையாண்டுட்டு இருக்காங்க. அந்த நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, தானிய கிடங்கு, அந்த இடத்துல வந்து போய் நிற்கிறப்ப அவ்வளோ கூலிங்காக இருக்குது. அதனால் அங்கங்கே கொஞ்சம் நேரம் போய் உள்ளே உட்காந்துட்டு உட்காந்துட்டு வெளியில் வந்து திரும்ப விளையாண்டுட்டே இருந்தாங்க. இந்த ஸ்தலத்தோட வரலாறு என்ன அப்படிங்கிறத இந்த போர்டில் வந்து எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த செவுத்துல வந்து பாருங்கள், இந்த கோயிலுக்கு என்கண் அப்படிங்கிறது எதுக்கு பேர் வந்துச்சு அப்படிங்கிறதும், அது மட்டும் இல்லாமல் இந்த மூலவர் சிலையை வந்து செஞ்சவங்க வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தாங்க இல்லையா, அங்கே வன்னி மரம், அந்த வன்னி மரத்துக்கு கீழே வந்து ஜீவசமாதி ஆயிட்டாங்க அப்படிங்கிறதையும் இதில் மென்ஷன் பண்ணி காமிச்சிருக்காங்க. அவ்வளோதான், கோவில்லேருந்து நம்ம வெளியில் வந்தாச்சு. இங்கே ரைட் ஹேண்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெருமாள் கோவிலும் இருந்துச்சு. அங்கே பெருமாளையும் தரிசிச்சுட்டு நம்ம வந்து அடுத்தது எங்கே போகிறோங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க, என்னோடு சேர்ந்து நீங்களும் முருகனை தரிசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக முருகன் உங்களோட வேண்டுதல் எல்லாமே நிறைவேற்றி வைக்கிறதுக்கு நானும் வந்து முருகனை வேண்டிக்கிறேன். நம்ம அடுத்து போகிற கோவில் என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து ரொம்ப லெங்க்த்தாக இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. எனக்கு அதனால் மோட்டிவேஷனாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.